Hare Krishna, welcome to Kanchi Gauravani channel. நான் உங்கள் ராதாபதி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் தரிசிக்கக்கூடிய கோவில் பல பேருக்கு இன்னமும் கனவு திருக்கோவிலாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் கும்பகோணம் தாண்டி நாகப்பட்டினம் மயிலாடுதுறைக்கு 30 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த அற்புதமான பஞ்சகிருஷ்ண கஷேத்திரம்னு சொல்லக்கூடிய திருக்கண்ணபுரத்தில் தான் நாம் இருக்கோம். மூலவர் நீலமேக பெருமாள், தாயார் கண்ணபுர நாயகி, ஸோ குளம் நித்திய புஷ்கரணி, இவ்வளவு பிரமாதங்கள் சிறப்புகள் வாய்ந்த ஒரு கோவிலை நம்ம தரிசிக்க போகிறோம். எல்லா கோவில்லையும் ஏதாவது ஒரு சிறப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு சிறப்பு, ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இருக்கும். ஆனால் எல்லா சிறப்புகளும் இருக்கக்கூடிய, எல்லா கடாட்சமும் இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம் தான் இந்த திருக்கண்ணபுரம். அவ்வளவு அற்புதம், அவ்வளவு மகிமைகளை இங்கே வந்து இறைவன் பண்ணியிருக்காரு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பஞ்ச துவாரகைன்னு வடநாட்டில் கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகாபுரி இருக்குது. அங்கே 5 ஸ்தலம் இருக்குது. ஆனால் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் ஒரே ஒரு இடத்துல தான் பண்ணியிருக்காங்க, அந்த முக்கியமான பெரிய துவாரகையில். அதுக்கு நிகராக 5 துவாரகைக்கு நிகராக 5 ஸ்தலங்கள், அதாவது பஞ்ச கிருஷ்ண ஸ்தலங்கள்னு சொல்லி இங்கே 5 இடம் இருக்குது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் கும்பகோணம் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான கோவிலில் இருக்குது. இது வந்து கிருஷ்ணாரண்ய சேத்திரம்னு சொல்லுவாங்க. அது திருக்கண்ணபுரம், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, திருக்கவிஸ்தலம், திருக்கோவிலூர்னு 5 ஸ்தலம் இருக்குது. இது 5மே நீங்கள் போயிருக்கீங்களான்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த குளம் வந்து சாதாரண குளமே இல்லைங்க. இது வந்து பிரம்மாண்டமான குளம். 5 ஏக்கரில் இவ்வளவு அற்புதமான ஒரு குளம். இங்கே கங்கா, யமுனா, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, அதுக்கப்புறம் வைகை, தாமிரபரணி, மொத்தம் 7 புனித நதிகளுடைய அம்சங்களாக வந்து இந்த ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் மாதிரி இல்லை, அவ்வளோ பெரிய ஏரி மாதிரி இருக்குது. ரொம்ப ரசித்து இதை தரிசனம் பண்ண வைக்குது. இங்கே கண்டிப்பாக நீங்கள் இது மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். இந்த இடத்துல வந்துட்டு இன்னும் பல சிறப்புகள் இருக்குது. மூலவருக்கு ஏன் நீலமேக பெருமாள்னு பேர், உற்சவருக்கு ஏன் சௌரிராஜ பெருமாள்னு பேர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த கோவிலை பற்றி தனிப்பட்ட முறையில் நான் இந்த திருக்கண்ணபுரம் வரலாறுன்னு சொல்லி இன்னொரு பதிவை நான் கண்டிப்பாக போடணும். ஏன்னா அவ்வளவு நீள் பதிவு. நான் சுருக்கமாக இந்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பார்த்த உடனே, இந்த வீடியோவை பார்த்த உடனே இந்த கோவிலுக்கு எப்படா போகலாம் அப்படிங்கிற ஒரு மன உணர்வு தான் நமக்கு எல்லாருக்கும் தோணும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் இது வந்துட்டு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் இங்கே நம்மாழ்வார், அதுக்கப்புறம் பெரியாழ்வார், ஆண்டாள் நாச்சியார், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார்னு 5 ஆழ்வார்கள் இங்கே விஜயம் பண்ணியிருக்காங்க. பாடல் பெற்ற ஸ்தலம், மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. அதில் திருமங்கை ஆழ்வார் மட்டும் 100 பாசுரம் வந்து இங்கே பாடியிருக்காரு. சான்ஸே இல்லைங்க, அவ்வளவு அருமையான ஒரு கோவில் வந்து. திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் காஞ்சிபுரம் திவ்யதேசத்தில் வறுத்த பயிர் பிரசாதமாக கொடுப்பாங்க. உலக புகழ்பெற்ற திருப்பதியில் லட்டு மகா பிரசாதமாக கொடுப்பாங்க. திருவரங்கத்தில் அரவணை பாயாசம் புளியோதரை கொடுப்பாங்க. கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் வந்து பால் பாயாசமும் தோசையும் கொடுப்பாங்க. மதுரை கள்ளழகர் கோவில்லையும் தோசை பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த இடத்துல வித்தியாசமான ஒரு பெயரோட ஒரு பொங்கல் தராங்க, முனியோதரன்.
அதாவது புளியோதரன் நினச்சிடாதீங்க, முனியோதரன் அப்படின்னு ஒரு குறுநில மன்னர் வந்து இங்கே வந்து ஆண்டுட்டு இருந்தார். அவருடைய காலத்தில் இந்த கோவில் வந்து இந்த ஊர் வந்து அவ்வளவு செழிப்பாகவும் அற்புதமாகவும் இருந்திருக்கு. என்ன சொல்கிறது, முழுக்க முழுக்க அவருடைய சேவையே வாழ்க்கைன்னு இருந்திருக்காரு அந்த முனியோதரன் குறுநில மன்னர். அவருடைய காலத்தில் வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சம் வந்து எல்லா காசும் செலவாயிடுச்சு. பொருளாதார ரீதியாக பெரிய ஒரு இது. அதனால் எல்லா காசையும் கோவிலுக்காக செலவு பண்ணிட்டாரு. அதனால் மன்னருக்கு வரி கட்ட முடியாதனால அவங்க மன்னரை இந்த முனியோதரனை வந்துட்டு ஜெயிலில் போட்டார். ஆனால் பகவான் என்ன பண்ணார், கனவுல போயிட்டு அந்த மன்னர்கிட்ட போய் சொல்லிடுறாரு, முனியோதரன் வந்து ஒரு சுத்த பக்தன், அவனை உடனடியாக விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிடுறாரு. அதனால் முனியோதரன் மகாராஜருக்கு வந்து அரிசி, பருப்பு, உப்பு இதை எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுடைய மனைவி, ஆக்சுவலாக அவங்க மனைவி வந்து தராங்க. அவங்க வந்து வீட்டில் இருந்த மாதிரியே வந்து பகவானுக்கு திருக்கண்ணபுரநாதருக்கு வந்துட்டு மானசீகமாக மனசார நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட்றாரு. அப்புறம் கோவில், அவர் கோவிலுக்கே போகல ஆக்சுவலாக. மறுநாள் வந்து அர்ச்சகர் கோவிலுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் கருவறையில் போய் சுவாமியோட வாயில் பார்த்தா அப்படியே பொங்கல்லாம் சாப்பிட்டதுக்கான அப்படியே இருக்குது. பொங்கல் அப்படியே சாப்பிட்ருக்காருன்னு நல்லா தெரியுது. ஆனால் அவர் கோவிலுக்கு வரல. மானசீகமாக நெய்வேத்தியம் பண்ண உண்மையான பக்திக்கான ஒரு பகவானுடைய கருணை இது, காருண்யமாக இதை உடனடியாக வந்து அந்த சிறைப்பிடித்த மன்னர்கிட்ட போய் சொல்கிறாங்க, முனியோதரன் அந்த அவர் கொடுத்த பிரசாதத்தை எப்படி பகவான் சாப்பிட்ருக்காருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுதினமும் முனியோதரன், அதாவது முனையத்தரையன்கிறத தமிழ் பெயர், அது அப்படி மருவி முனியோதரையன் வந்துருச்சு. முனையத்தரையன் அந்த பொங்கல், முனையத்தரையன் பொங்கல் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இப்பயும் வழக்கத்தில் இருக்குது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். கோவிலை பார்க்கும்போதே தெரியுது எவ்வளவு பழமையான கோவிலில் நல்லாவே நம்மளால் பார்க்க முடியுது. இது அப்படியே பார்த்தீங்கன்னா மதுராவுக்கு விருந்தாவனத்துக்கு நிகரான ஒரு கஷேத்திரம்னு சொல்கிறாங்க. இங்கே அப்படியே முழுக்க முழுக்க பாருங்களேன், விருந்தாவனம் துவாரகை இந்த ரெண்டு கஷேத்திரத்துடைய பலனும் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவில், ஆனால் ஒரே ஒருத்தர் கூட கிடையாது. ரொம்ப காலியாக தான் இந்த கோவில் இருக்குது. நம்ம திருப்பதிலெலாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டத்தில் நெருக்கி போய் பார்க்குறோம். ஆனால் இந்த கோவிலில் அவரே தான் இருக்கார். பிரம்மாண்டமான மூர்த்தியாக இருக்கார். 12 அடி உயரத்தில் இருக்கார் நீலமேக பெருமாள். அவ்வளவு சிறப்பாக இருக்கார். அதனால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும்னு நான் வந்து வேண்டுகிறேன். இல்லை, நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் பகவானுடைய தரிசனம் கண்டிப்பாக வந்து கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த தீர்த்த ஸ்தலமாக இருக்கட்டும், இந்த கோவிலாக இருக்கட்டும், இந்த குளமாக இருக்கட்டும், இந்த முனையத்தரையன் பொங்கலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கருடனுக்கு ஒரு முறை வந்து செருக்கு ஏற்பட்டுருச்சு. அதாவது கர்வம் வந்துருச்சு. பாற்கடல்லேருந்து அமிர்தம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு தன்னுடைய தாய்க்காக. அதனால் கர்வம் எடுத்துகிட்டு போகும்போது அவருக்கு கொஞ்சம் இங்கே அந்த கருடனுக்கு கர்வம் வந்துருச்சு. அதனால் வந்து அவர் வந்து இங்கே வந்து விழுந்துட்டார் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் தவறை வந்து உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் பகவானுடைய தரிசனம் வந்து எடுத்து அதுக்கப்புறம் விஷ்ணுவுடைய வாகனமாக மாறி கருடனுக்கு வந்து தனியாகவே காட்சி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல சிறப்புகள் இந்த கோவிலில் வந்து இருக்குது. இது சாதாரண ஒரு இதில் திருமங்கை ஆழ்வார் வந்திருக்காரு, நம்மாழ்வார் வந்திருக்காரு, ஆண்டாள், பெரிய ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்களுடைய திருப்பாதமெல்லாம் பட்ட ஒரு இடம் இது வந்து. இது சாதாரண ஒரு இடமே கிடையாது. ரொம்ப அற்புதமான ஒரு சேத்திரம். என்ன சொல்கிறது, ஒரு பக்தருக்காக இப்போ சில முனிவர்களுக்காக பெருமாள் வந்து சின்ன குழந்தைய வந்து சின்ன பையனாக வந்து போர்லாம் புரிஞ்சிருக்காரு. போர் புரிஞ்ச உடனே அந்த மன்னருக்காக வந்து நீலமேக பெருமாளை காட்சி கொடுத்துருக்காரு. நான் விரிவாக வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக இந்த கோவிலுடைய முழு வரலாறையும் போடுறேன். கண்டிப்பாக இந்த திருக்கண்ணபுரம் சேத்திரத்துக்கு நீங்கள் தவறாமல் போயிட்டு வாங்க. இந்த பஞ்சகிருஷ்ண சேத்திரத்தையும் எப்படியாவது வாழ்க்கையில் பார்த்துருங்க. பகவானுடைய அருளை பெறுங்க. அனைவருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா.